இன்றைக்கு இந்த அரட்டை அரங்கத்திலே எந்த தலைப்பை எடுத்திருக்கிறோம் என்று சொன்னால், நம் மனதில் யாருக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும்? நம் உயிரோடு உயிராக கலந்த கணவன் மனைவிக்கா, இல்லை மனைவி கணவனுக்கா? நம் வாழ்க்கையிலே வழிகாட்டும் நல் ஆசிரியர்களுக்கா, இல்லை அன்னை தெரேசா போன்று தன்னலமற்று பாடுபடும் சமூக சேவகர்களுக்கும் எல்லை பகுதியிலே நாட்டை காக்கும் இராணுவ வீரர்களுக்குமா? நம்மை பெற்று வளர்த்து ஆளாக்கக்கூடிய கண்கண்ட தெய்வங்களாக இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கா? எல்லாவற்றுக்கும் மேலாக ஏனுங்க போங்க சார், யாருக்கு சார் முதலிடம் கொடுக்கிறது? முதல்ல நாமே நமக்குத்தான் முதலிடம் கொடுத்துக்கணும் அப்படி என்று தனமுக்கு நாமே முதலிடம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்களா? இப்படி ஐந்து தலைப்பிலே இவர்கள் இங்கே இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய கோணத்திலே நம் மனதில் யாருக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும் என்ற கருத்துக்களை இங்கே எடுத்து வைக்க வந்திருக்கின்றார்கள்.
துரியோதன் மனைவி பானுமதியுமே கர்ணனும் ஒரு தடவை உட்கார்ந்து தாயம் விளையாண்டிட்டு இருக்காங்க. அப்ப துரியோதனன் தன் கணவன் வர்றாங்களேன்னு சொல்லி பானுமதி எழுந்து நிக்கிறாங்க. அவங்க எழுந்திருக்கும் போது கர்ணன் இவங்க தோத்து போய்தான் பானுமதி எந்திரிக்கிறாளோன்னு சொல்லி எள்ளி நகையாடுறதுக்கு வேண்டி ஏதோ ஒரு முயற்சி பண்ணி அவங்க பிடிக்கலான்னு நினைச்சு முயற்சி பண்ணும் போது தெரியாம கை தவறுதலா பட்டு இடையில கட்டியிருந்த மணிமேகலை அருந்து விழுந்துருதுங்க. துரியோதனன் உலகத்தோட அத்தனை பேர்த்து பார்வைக்கு கெட்டவனாப்பட்ட துரியோதனன் கூட தான் மனைவிய சந்தேகப்படல சார். அந்த இடத்துல விளையாட்டுத்தனமா எடுக்கவோ கோர்க்கவோன்னு தான் சார் கேட்டான்.
ஐயா, கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை சிங்கு சிங்குன்னு ஆடிக்கிட்டு இருக்கு.
எந்த காலத்துல மகாபாரத கதையில வந்துச்சா துரியோதனன் கேட்டானா எடுக்கவோ கோக்கவோன்னு. போன வாரம் ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க, அதை சொல்லித்தான் ஆகணும். போன வாரம் என் ஃப்ரெண்டு சிவகுமார் வீட்டுக்கு நான் போனேன். அந்த நேரம் பார்த்து சிவகுமார் வெளியில போயிட்டான். எங்கப்பா சிவகுமார்னே, அது எங்க போயிருக்கோ தெரியல, இன்னும் சத்த நேரத்துல வந்துருன்னுச்சு. அப்ப சொன்னுச்சு, அண்ணன் அந்த சோபால உட்காருங்கண்ணே வந்துருவாருனேன்ட்டு உள்ள போச்சு அடுப்படிக்கல. நான் கூட ஒரு காப்பி வருமாக்கணும் நாக்க சப்பிட்டு உட்கார்ந்துருந்தேன். கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் யா ஆன்னு ஒரு சத்தம், மனசு துடிச்சிருச்சு. அடுப்படி பக்கம் தட்டு தடுமாறி உள்ள போனேன். அந்த பொண்ணு வெங்காயம் நறுக்கிறோம்னு சொல்லிவிட்டு அருவாமனையில இந்த விரலை நறுக்கிடுச்சு, ரத்தம் சொட்டு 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 ஊத்துச்சு. என் மனசு கேக்குமா ஐயா? ஒரு பெண்ணுடைய அழுகுறலை கேட்டு என் மனசு தாங்குமா? டப்புன்னு கர்ச்சிப்பு எடுத்தேன், அதை கிழிக்கல, அப்படியே சுத்துனேன். சுத்திட்டு இப்படி டான்னு அடிச்சேன். சிவகுமார் அப்படியே தீ பழம்பு மாதிரி எங்க ரெண்டு பேரையும் பார்த்தான். அங்க என்ன கேட்டாரு துரியோதனை? எடுக்கவோ கே கோக்கவோன்னு. என் ஃப்ரெண்டு சிவகுமார் என்ன கேட்டான் தெரியுமா? உங்க ரெண்டு பேரையும் இப்ப எரிக்கவா புதைக்கவான்னு கேட்டான்.
சார், ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள்னு சொல்லுவாங்க. ஆனா இதையும் தாண்டி அறுபது வருஷத்துலயும் ஒரு கணவன் மனைவி உறவு எவ்வளவு துணையானதுங்கிறத நான் கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்ல பார்த்த ஒரு சம்பவம் அப்படியே மனுஷ உருக வச்சிருச்சு சார். ஒரு எழுபத்தஞ்சு வயசு தாத்தா, ஒரு அறுபது வயசு பாட்டி, ரெண்டு பேரும் ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ட்ரெயின் வந்தது. இந்த தாத்தா ஒவ்வொரு பொருளா கீழ இருந்து எடுத்து கொடுக்க கொடுக்க அந்த பாட்டி ஒவ்வொன்றா வாங்கி உள்ள வச்சுட்டு இருந்தாங்க. திடீர்னு ட்ரெயினை எடுத்துருச்சு. ட்ரெயின் கிளம்பி போயிட்டே இருக்கு. இந்த தாத்தானால ஏறவும் முடியல, அந்த பாட்டினால இறங்கவும் முடியல. உடனே அந்த தாத்தா ஐயோ சீதா சீதான்னு தான் மனைவி பிரிஞ்சு போறதை பார்த்து கதறி துடிச்சு அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாரு. இந்த பாட்டியும் தன்னால முடிஞ்ச அளவுக்கு கஷ்டப்பட்டு அந்த ட்ரெயினை நிறுத்துறாங்க. நிறுத்தின உடனே இறங்கி ஓடி வந்து தன் கண்கள்ல இருந்து ரெண்டு சொட்டு கண்ணீர் துளி சிந்துறாங்க பாருங்க சார். இது வரைக்கும் நான் வள்ளுவரையும் பா வள்ளுவனையும் வாசுகியும் தான் நல்ல கணவன் மனைவிக்கு எடுத்துக்காட்டா சொல்லுவாங்க சார். இது வரைக்கும் நான் வள்ளுவரையும் பார்த்ததில்ல, வாசுகியையும் பார்த்ததில்ல. ஆனா அன்னைக்கு அந்த எழுபத்தஞ்சு வயசு தாத்தா என் கண்களுக்கு வள்ளுவராவும் அந்த அறுபது வயசு பாட்டி என் கண்களுக்கு வாசுகியாவும் தெரிஞ்சாங்க சார். இருபது வயசுல மட்டும் இல்ல சார், அறுபது வருஷத்துலயும் எவ்வளவு துணையாகவும் இணையாகவும் பலமா வரக்கூடிய ஒரே உறவுனா அது திருமண உறவா மட்டும்தான் சார் இருக்க முடியும். ஒரு சராசரி நடுத்தர வர்க்க கணவன் எடுத்துக்கோங்க, அவனுக்கு தெரியும் சார் அவனோட மாச சம்பளமே அவனோட அன்றாட சாப்பாட்டு செலவுக்கே போதாதுன்னு. ஆனாலும் கூட ஒரு பண்டிகை நாள் வந்தா அதுல தான் மனைவியை ஒரு புது புடவையில பார்க்கணும்னு ஆசைப்பட்டு தன்னோட மத்தியான ஒரு நேர சாப்பாட்டை கூட குறைச்சிட்டு அதுக்கு பதிலா வெறும் டீயையும் வடையும் மட்டுமே எடுத்துட்டு ஓவர் டைம் ஒர்க் பண்ணி மாடா உழைச்சு அந்த மனைவிக்கு அந்த பண்டிகை நாள்ல ஒரு புது புடவை எடுத்து கொண்டு போய் கொடுத்து அவள் அந்த புது புடவையில பார்க்கும் போது படுறானே சார் சந்தோஷம். தான் கட்டி இருக்கிறது கிழிஞ்ச அழுக்கு வேட்டியா இருந்தா கூட தான் மனைவி கட்டி இருக்கிற புது புடவைய பார்த்து படுறானே சார் சந்தோஷம். அங்க நிக்கிறான் சார் ஒவ்வொரு கணவனும். ஆண்டவன் முதலில் இந்த உலகத்துல ஒரு ஆண்மகனைத்தான் படைக்கிறான். அவன் இந்த உலகத்துல தனியா வாழ முடியாதுங்கிற காரணத்துக்காக அவனுக்கு துணையா தான் ஒரு பெண்ணை படைக்கிறான். ஏன் அந்த ஆண்டவனுக்கு தெரியாதா படைச்ச உறவு அண்ணன் தங்கச்சி உறவாவோ அப்பா அம்மா உறவாவோ ஆசிரியை மாணவி உறவாவோ இருக்கக்கூடாதுன்னு? ஆனா ஒரு ஆண் தன் வாழ்க்கையில முழுமை அடையணும்னா அதுக்கு ஒரு பெண் இணையாவும் துணையாவும் போனா மட்டும்தான் அது நடக்கும்னு ஆண்டவனுக்கே தெரிஞ்சிருக்கு சார். அப்படி ஆண்டவனே தன் படைப்புல முதலிடம் கொடுத்த ஒரு உறவுக்கு அந்த உறவுக்கு மட்டும்தான் நம்ம மனசுல முதலிடம் கொடுக்கணும் சார்.
ஐயா, வெளிநாட்டிலிருந்து நம்ம நாட்டுக்கு சேவை செய்ய வந்தாங்க அன்னை தெரேசா. அன்னை தெரேசாவோட இரங்கல் கூட்டத்துல நம்ம கலைஞர் ஐயா சொன்னாரு, வெளிநாட்டு பெண்மணியா இருந்தாலும் இவள் நம் நாட்டிற்கு வந்து சேவை செய்தால் இந்தியா இவளை பெறவில்லை, இவள் தான் இந்தியாவை பெற்றாள். அந்த மாதிரி அன்னை தெரசா போன்ற தன்னலமற்ற தியாகிகளுக்கு தான் நம்ம இதயத்துல முதலிடம் கொடுக்கணும். ஐயா, பத்திரிக்கையில பேட்டியும் வராம, டிவி போட்ட டிவியில பேட்டியும் வராம தினம் ஒரு சேவை நடந்துகிட்டே இருக்கு. என்னன்னு கேப்பீங்க. இவங்கெல்லாம் தூங்குறக்கு தூங்கிட்டு இருப்பாங்க. எங்கேயோ இருக்கிற ஒருத்தன் நம்ம இன்னைக்கு இவ்வளோ சுத்தமா சுகாதாரமா பேசிட்டு இருக்கிறதுக்கு காரணமே சாக்கடையெல்லாம் சுத்தமா இருக்கிறதா. அந்த சாக்கடைக்குள்ள இறங்கி காலையில நாலு மணிங்கயா எவ்வளோ குளிர் அடிக்கும், அந்த குளிர்லயும் இறங்கி நமக்காக சேவை செய்யறானே துப்புரவு தொழிலாளி, அவங்க கூட ஒரு சேவை செய்யறவங்க தாங்கயா. ஐயா, சேவைங்கிறது தங்கிட்டு இருக்கிற பணத்தை மட்டும் கொடுக்கறது இல்ல, ஆறுதலா ரெண்டு வார்த்தை பேசுறதோ மத்தவங்களுக்காக கடவுள்கிட்ட தொழுகிறது கூட ஒரு சேவை தான். ஐயா, உங்க எல்லாத்துக்கும் கே பி சுந்தராம்பாள்லாம் தெரியும். எஸ் எம் சுந்தராம்பாளை பத்தி தெரியுமா? அவங்க நம்ம நாட்டுக்காக விடுதலைக்காக பாடுபட்ட பல தியாகியில அவங்களும் ஒருத்தங்க. அவங்களுக்கு வயசு தொண்ணூத்தி நாலு, இன்னும் திருப்பூர்ல உயிரோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தியாகிங்கிற முறையில மாசம் மாசம் பென்ஷன் பணம் வருது. அந்த பென்ஷன் பணத்தை கூட தனக்காக செலவு செய்யாம முப்பது ஆதரவற்ற குழந்தைகளை தத்தெடுத்து அவங்களுக்கு தாய்க்கு தாயா இருந்து சேவை செய்யறாங்களே, அந்த மாதிரி தியாக உள்ளம் உங்களுக்கு வருமா? எனக்கு வருமா? அவங்களுக்கு வருது. அந்த மாதிரி தியாக உள்ளவங்களுக்கு தான் நம்ம இதயத்துல முதலிடம் கொடுக்கணும். பதினாலாம் நூற்றாண்டுல மாலிக் கபூர் அப்படிங்கிற மன்னன் நம்ம நாட்டு மேல படையெடுத்து வந்தா. அப்ப நம்ம நாட்டை ஆண்ட மன்னர் பேரு வீரபாண்டியன். அந்த மன்னர் கிட்ட ராணுவ தளபதியா ஒரு இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவங்க இருந்தாங்களா. உடனே அந்த மாலிக் கபூர் அந்த தளபதி பார்த்து கேட்டாங்களா, நீயும் நானும் இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவங்க தானே, நீ எங்கூட வந்துரு, இதை விட உனக்கு ஒரு நல்ல பதவி போட்டு தர, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த நாட்டை கைப்பற்றிடலான்னு. அதுக்கு அந்த ராணுவ தளபதி சொன்னாராம், எனக்கு மதம் முக்கியம் இல்ல, இனம் முக்கியம் இல்ல, மொழி முக்கியம் இல்ல, தாய் நாடுதான் முக்கியம். நான் நான் உன் கூட வந்துருவேன். அப்படி உன் கூட வர்றதுக்கு இந்தியாவும் எனக்கு கத்து கொடுக்கல, இஸ்லாம் மதமும் கத்து கொடுக்கலன்னு சொன்னாராம். அன்னைக்கு ஆரம்பிச்ச நம்ம நாட்டு ராணுவ வீரர்களோட சேவை இன்னைக்கும் நாட்டு எல்லையில தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. நாட்டுக்குள்ள தன்னலமற்ற சேவையோ நாட்டு எல்லையில ராணுவ வீரர்களோட சேவையோ நல்லா இருந்துச்சுன்னா நம்ம நாடு கண்டிப்பா வல்லரசாகும்னு சொல்லி நான் உட்கார்ந்துக்கிறேன்.
எனக்கு ஏழு பொருத்தம் பார்த்துட்டானுங்க போல் இருக்கு, வாழ்க்கையே ஏழாம் பொருத்தமா இருக்கியா.
ஆ
எனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச புரோக்கரை தான் பொள்ளாச்சியில வந்து காலையில இருந்து தேடுறேன்.
ஆ
எங்காவது மாட்டினான்னு வச்சுக்குங்க,
இங்க இல்ல இல்ல போ.
எங்கேயாவது அந்த புரோக்கர் மாட்டினான்னு வச்சுக்குங்க, பொள்ளாச்சி மலையில உருளுது பாருங்க பெரிய பாறாங்கல்லு, அதை தூக்கி போட்டு அவனை கொன்றுவேன்.
ஆ அட அப்படிலாம் செய்யக்கூடாது ஐயா.
ஐயா எனக்கு என் வேதனை எனக்கு தெரியும், ஒரு ஆணோட வேதனை ஆணுக்கு தெரியப்படாதா?
ஆ ஆ
ஐயா எனக்கு கல்யாணம் ஆகி பதினஞ்சு வருஷம் ஆச்சியா. ஆனா ஒரு லட்சியம் ஐயா, இனிமே வாழ்க்கையில கல்யாணமே பண்றது இல்லைங்கிற முடிவுல இருக்கேன். ஆமையா, அவ்வளவு அவ்வளவு தூரம் கொடுமையா.
ஆ
உலகத்துல எது தெரியுமா சமூக சேவை? சமூக சேவையில சிறந்தது எது தெரியுமா? பதினஞ்சு வருஷமா நான்லாம் குடும்பம் நடத்துறேன் பாருங்க, தியாக மனப்பான்மையோட, அதான் ஐயா சமூக சேவை. ஆனா எல்லாத்துக்கும் விட எதுக்கு தெரியுமா ஐயா முதலிடம் கொடுக்கணும்? தாய்மைக்கு கொடுக்கணும் ஐயா, தாய்மைக்கு, பெற்றோருக்கு கொடுக்கணும் ஐயா. ஏன் தெரியுமா? கடவுள் ஒவ்வொரு வீட்டிற்கும் வர முடியாது, கடவுள் எங்கும் வியாபிக்க முடியாது என்பதனாலே தாய் வடிவாக வீட்டில் இருக்கார் ஐயா, அதுக்காக பாராட்டணும் ஐயா. சமூக சேவை செய்யறதுக்குன்னு வந்தவங்களை நீங்க சொன்னது தந்தை பெரியார, அவங்க சொன்னது அன்னை தெரசாவை. அக்கா தெரசா இல்ல, அண்ணன் பெரியார் இல்ல. சமூக சேவை செய்யணும்னா அவங்க தந்தையாகணும், இல்லைன்னா அன்னையாகணும்னு சொன்னது இந்த
அன்னை தெரசாவை அன்னை தெரசான்னு ஏன் கூப்பிடுறாங்க தெரியுமா? ஒரு புது கவிஞன் சொன்னா, அன்னை தெரசாவே, நீ கருவுற்றிருந்தால் ஒரு குழந்தைக்கு தாயாகி இருக்கலாம், ஆனால் நீ கருணையுற்று இருந்ததால் இந்த உலகுக்கே தாயானு. கருவுல கருவுல அந்த அம்மா பெத்தெடுத்திருந்தாங்கன்னா ஒரு குழந்தைக்கு அம்மாவா இருந்திருப்பாங்க. மனசுல கருணையை வளர்த்துக்கிட்டதால தாங்க இந்த உலகத்துக்கே தாயானாங்க. அதனாலதான் அவங்கள அன்னை தெரசான்னு கூப்பிட்டாங்க. தந்தை பெரியார் அவரோட குடும்பத்துக்கு மட்டும் சட்டை வாங்கி கொடுத்து பேண்ட் வாங்கி கொடுத்துட்டு இருந்தா யாரும் தந்தை பெரியார்னு கூப்பிட்டு இருக்க மாட்டாங்க. எல்லாத்துக்கும் சட்டை போட வச்சாருல்ல, அதனாலதான் தந்தை பெரியார்னு கூப்பிட்டாங்க.
வாங்க.
சொன்னதுல நான் நன்றி சொல்றேன். ஏன்னா அம்மாவும் அப்பாவும் அவ்வளவு உயிருக்கு உயிரான வார்த்தை, வேற எந்த உறவுகளுக்கும் அப்படிலாம் இல்ல. தாய் சொன்னதை மட்டும் யாரும் தட்டாம இருந்திருந்தா வாழ்க்கையில பெரிய ஆள் ஆகலாம். தாய் என்ன சொல்லி கொடுக்குறா?
தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போ என்று சொன்னாலே அன்னைன்னு ஒரு பாட்டு. தலைவார சொல்லி கொடுக்கிறா தாய். அதிலே கலாச்சாரத்தை வைக்கிறாயா. ஒரு பெண் நேர் வகுடு எடுக்கணும்னு சொல்லி கொடுத்தவ தாய். ஏன் நேர் வகுடு எடுக்க சொன்னா தெரியுமா? சமமா வகுடு எடுத்தா இடதுபுறம் என்பது தாய் வீடு, வலதுபுறம் என்பது புகுந்த வீடு. இரண்டையும் தமிழச்சியும் தமிழனும் சமமாக பார்க்க வேண்டும் என்பதனால சொன்னாயா. என்ன பெத்த ராசான்னு பிள்ளைய தூக்கி கொஞ்சிராளே ஆத்தாகாரி, அது சரியான வார்த்தையா? இவள் அவனை பெத்தா, அப்ப எப்படி சொல்லணும் பிள்ளைய? நான் பெத்த ராசா அப்படிங்க. நான் பெத்த ராசா. அப்ப நான் பெத்தேன் சரி, ஆனால் இந்திய தாய் தமிழ்நாட்டு தாய் என்ன தெரியுமா சொல்லுகிறாள்? என்ன பெத்த ராசாங்கிறாளே, அது சரியான ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தையா, அது சரி. எப்படி தெரியுமா சரி? ஒரு தாய் பிரசவம் ஆக போகிற போது நாலாயிரம் தேள் ஒன்னா கொட்டுன மாதிரி வேதனை அனுபவிச்சு பிரசவ வேதனையில துடிப்பா. மருத்துவச்சி எல்லாம் வந்து காலை கையை பிடிச்சு பார்த்து அந்த பிரசவத்தை எடுத்து முடிச்ச உடனே அந்த குழந்தை வெளியில வந்தோடனே அவ அப்படியே செத்துருவா சார். உணலால் உடலால் உள்ளத்தால் உருவத்தால் மயக்கமா அப்படி செத்து கிடக்கிற மாதிரி கிடப்பா ஐயா. ஒரு மூணு மணி நேரம் ஆகும். இப்ப மயக்க நிலையில இருக்கிறவளை தண்ணி தெளிச்சு எழுப்புவாங்க. எந்திரி எந்திரி. இப்ப எந்திரிச்சு பாப்பா, பக்கத்துல குழந்தை கிடக்கும், அப்படியே முழிச்சு பாப்பா. அப்பா அப்பா என்ன பெத்த ராசாம்பா. ஏன் தெரியுமா? போயிருச்சையா உசுறு. பிரசவம் ஆகும்போது போன உயிர் செத்து போன அந்த பொம்பளை இப்ப யாரால உசுறு வந்துச்சு? அந்த குழந்தைய பார்த்த உடனே உயிர் வந்தது. அதத்தான் ஐயா சொன்னா. இன்றைக்கு என்ன பெத்த ராசாவன் தெரியாம பெரியவங்க சொல்லலையா. எங்க அப்பா என்ன பெத்து போட்டுட்டு ஆறு மாசத்துல செத்து போனாரு. நான் எங்க அப்பா முகத்தே பார்க்கல. எனக்கு பட்டம் என்ன தெரியுமா? அப்பனை தூக்கி முழுங்கினவனேன்னு எனக்கு பட்டம். நானும் எங்க அண்ணனும் எங்க ரெண்டு பேரையும் படிக்க வைக்க என் தாய் கைம்பண்ணாக இருந்து எங்களை எப்படிலாம் வளர்த்தா தெரியுமா? கூரை வீடு, விளக்கு இல்லை, நல்ல இருளு, நல்ல அருமையான குளிரு, விடிஞ்சா பரிச்ச. எங்க அண்ணன் ஏழாவது, நான் ஆறாவது, ரெண்டு பேரும் படிப்போம். படிக்கிறப்போ ஒரு போர்வையை போத்திக்கிட்டு படிப்போம் ஐயா. எதுக்காக போர்வை? குளிருக்காக போத்திக்கிட்டு படுப்போம். படிப்போம், படிச்சுக்கிட்டே இருப்போம். மணி பன்னெண்டு ஒண்ணு வரை நாங்களும் முழிச்சு முழிச்சு படிப்போம். எங்க ஆத்தாலும் முழிச்சு முழிச்சு படிக்கும். அப்பதான் பக்கத்து வீட்டுக்காரி கேட்டா, பிள்ளைய படிக்கையில நீ ஏண்டி முழிச்சிருக்க, நீ தூங்குனான்னு கேட்டதுக்கு என் தாய் என்ன தெரியுமா பதில் சொன்னா, என் பிள்ளைகள் தூக்க அயற்சியிலே அசதியிலே எங்காவது இந்த விளக்கு மேலே விழுந்து அந்த போர்வையிலே பிடித்து என் இரண்டு குழந்தைகள் இறந்து விட்டால் என்னுடைய என்னுடைய கணவன் போன இடத்திற்கு நான் போக விட சம்மதிக்க மாட்டேன் என்று முழித்திருந்தாலே அவள் தாய். நிறைவாக ஒன்று சொல்லுகிறேன், என் தாய் என்னை இடுப்பிலே வைத்து தன்னை தனக்கு தெரிந்ததெல்லாம் தெரிய வேண்டும் என்று என்னை வளர்த்தாள். ஆனால் என் தந்தை இருந்திருந்தால் தோளிலே தூக்கி வைத்து தனக்கு தெரியாததும் இந்த மண்ணிலே இவனுக்கு தெரிய வேண்டும் என்று வளர்த்திருப்பார். அந்த பாக்கியம் எனக்கு இல்லை. ஆகவே எந்த சூழ்நிலை பார்த்தாலும் பெற்றவர்களுக்கு தான் முதலிடம் மனதிலே கொடுக்க வேண்டும் என்று பேசி அமர்கிறேன்.
இன்னைக்கு உங்க முன்னாடிலாம் நான் நின்று பேசுறேன்னா எங்க பெத்தவங்கனாலேயோ என்னுடைய சொந்த பந்தக்காரங்களோ இல்லையா சார், இந்த நாலு தியாக உள்ளம் படைச்சவங்கனால தான் இன்னைக்கு உங்க முன்னாடி நான் பேசிட்டு இருக்கேன். எங்க அப்பாவோட குணம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா குடிப்பாரு, தன்னலவாதி, குடும்பத்தை பத்தி அக்கறையே இல்லாதவர், இதுக்கு மேல சுத்தமாவே உழைக்க மாட்டாரு. எங்க அம்மாவோட எல்லா சொத்து பத்து கொண்டு வந்த நகையெல்லாம் வித்து வித்தே குடிச்சாரு. இதை பார்த்து வெறுப்படைஞ்ச எங்க அம்மா எங்களை கூட்டிட்டு கோயம்புத்தூர் வந்தாங்க. இங்க இருக்கவங்களாம் சொன்னாங்க, தாய்மடியில படுத்தாலுதான் எல்லா துன்பமே மறந்துடணும். அப்படி ஒரு அன்பான தாய் எனக்கு கிடைக்கலைங்க சார். எத்தனையோ நான் அழு நான் அழுதுருக்கிறேன். தாம் பட்டினி போட்டு குழந்தை வைத்த நிரப்புவான்னு சொன்னீங்க. அப்படி எனக்கு ஒரு தாய் கிடைக்கல. பல கொடுமைக்கு நான் ஆளானேன். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் எங்கள் அம்மா என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, என்னை கொண்டு போய் ஒரு வீட்டு வேலையிலையும் என் தம்பியை கொண்டு போய் ஒரு கடையிலையும் விட்டுட்டு அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வரலைங்க சார். அந்த வீட்டில் பல கஷ்டத்துக்கு நான் ஆளானேன். சின்ன வயசில் பார்த்த சில நினைவுகளை வச்சு எங்கள் மாமா வீட்டை கண்டுபிடிச்சி நான் அங்கே போனேங்க சார். அவங்க பேருக்காக இங்கே இருந்துக்கான்னு சொன்னாங்க. ஆனால் உண்மையாக சொல்ல, அங்கேயும் நான் ரெண்டே நாள் தாங்க சார் இருந்தேன். அங்கேருந்து நான் துரத்தி அடிக்கப்பட்டேன். எங்கள் அத்தை கொண்டு போய் நான் படித்தேன் பார்த்தீங்களா, அது ஒரு கிறிஸ்டியன் ஸ்கூலுங்க சார். அந்த ஸ்கூலில் கொண்டு போய் என்னை விட்டாங்க. அந்த ஹாஸ்டலில் விசிட்டிங் டேன்னு ஒன்று வருங்க சார். அதாவது பெற்றவங்கெல்லாம் குழந்தைங்களை பார்க்கறக்கு வருவாங்க. அந்த நாள் நான் எத்தனை நாள் அழுதுருக்கேன் தெரியுங்களா? பாசத்துக்காக ஏங்கியிருக்கேன் தெரியுங்களா? பெற்றவங்கள தங்க குழந்தைக்கு ஆசையை சோறு ஊட்டுவாங்க, பாசம் பாசத்தால் நனைவாங்க. ஆனால் அப்படி ஒரு அன்பான வார்த்தையில எனக்கு கிடைக்கல. தனிமையில் உட்காந்து எத்தனையோ நான் அழுதுருக்கிறேன். எல்லா பெண்களுக்குமே இயற்கையாக நடக்கிற மாதிரி நானும் பெரிய பொண்ணு ஆனேங்க சார். எனக்காக யார் தெரியுங்களா அடுத்த நாள் ஓடி வந்தா? அந்த தியாக உள்ள படித்த மதர் தாங்க சார். நான் ஒரு இந்து பொண்ணாக இருந்தாலுமே என்னுடைய ஆசைகள் என்னன்னு நினச்சிட்டு அவங்க அடுத்த நாள் சும்மா வரலைங்க சார். எனக்கு ஒரு தங்க கம்மல், மோதிரம், தாவணி பாவாடை இதெல்லாம் எடுத்துட்டு வந்து அதற்கு மேலே எனக்கு ப்ரேயரும் பண்ணிட்டு போனாங்க சார். இன்ன வரைக்கும் நான் அந்த தியாக உள்ளத்தை மறக்கல. எப்படி ஹாஸ்டல் வாழ்க்கையில நாங்கள் விட்டு வெளியே வந்தோங்க சார். என் தம்பி பல கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி ஒரு வேலைக்கு போனான். பதினாறு வருஷம் பார்க்காத தந்தைய போய் கண்டுபிடிக்கலாம் சொல்லி போய் அந்த ஊரை கண்டுபிடிச்சி கேட்டதுக்கு எங்கள் அப்பா இன்னும் மாறலேன்னு சொன்னாங்க. என் தம்பி மனசு உடஞ்சிட்டு மறுபடியும் வந்துட்டாங்க சார். எங்க அப்பா இதை கேள்விப்பட்டு உண்மையா பாசக்கார தகப்பன்னா அடுத்த நாளே ஓடி வந்திருப்பாங்க சார். எங்க அப்பா எத்தனை நாள் கழிச்சு எங்களை பார்க்க வந்தாரு தெரியுங்களா? ஒரு மாசம் கழிச்சு பார்க்க வராருங்க சார். வந்தவருங்க சார், நல்லா இருக்கிறியான்னு ஒரு வார்த்தை கேட்கல. இங்க இருக்க கல்யாணம் முடிச்ச எல்லா பெண்களுக்கும் தெரியும் பிரசவன்றது ஒரு பொண்ணுக்கு எப்படிப்பட்டதுன்னு. வந்தவர் பிரசவம் எப்படிமா ஆச்சு, திருமணம் எப்படிமா முடிச்ச, வயசு புள்ளல உனக்கு என்னமா பாதுகாப்புன்னு கேட்கலீங்க சார். சில பூர்வீக சொத்து இருக்கு, சொத்துல கையெழுத்து போட்டு கொடுன்னு கேட்டு நிக்கிறாருங்க சார். இப்படிப்பட்ட தகப்பன் என்னங்க சார் பண்றது? பேரண்ட்ஸ் கிட்ட வளர்ற குழந்தைங்களுக்கு இந்த காலத்துல பாதுகாப்பு இல்லாத போல நான் எந்த மூலைங்க சார்? இன்னைக்கு ஒரு நல்ல பொண்ணு அந்த சமுதாயத்துல நிக்கிறேன்னா இப்படி நாலு தியாக உள்ள படைச்ச நல்ல உள்ளங்களை தான் சார் நான் இந்த இடத்துல நின்று பேசிட்டு இருக்கிறேன்.
மூணு மாசத்துக்கு முன்னாடி ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்களே, என்ன தெரியுங்களா? பெத்தவங்களை பார்க்காத பிள்ளைங்களுக்கு உடனே பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்களே இந்த சட்டம். இந்த மாதிரி பிள்ளைங்களை பார்க்காத பெற்றோருக்கு எந்த சட்டம் சார் இருக்குது? சட்டம் கொண்டு வாங்க. இந்த அரட்டை அரங்கத்து மூலம் நிச்சயமா இதுக்கு ஒரு விடிவு பிறக்குன்ற நம்பிக்கையில இருக்கிறேங்க சார். இப்படிப்பட்ட தியாக உள்ளங்களுக்கே என்னைக்குமே நிரந்தரமா என் உயிருள்ள நாள் வரைக்கும் இவங்களுக்கு தான் முதலிடம்னு சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். நன்றிங்க சார்.
ஒண்ணு இல்லைங்க, என் வாத்தியார் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. என்ன சொல்லி கொடுத்தாரு தெரியுமா? தெரிஞ்ச கேள்விக்கு மட்டும் பதில் எழுதாதேனார். ஐயா என்ன சொல்றீங்க எனக்கு புரியலையேன. ஆமாடா, தெரிஞ்ச கேள்விக்கு மட்டும் பதில் எழுதாத, நட்ட வெள்ளாமைக்கு வேலி போடாத, உங்க அம்மாவுக்கு செலவுக்கு பணம் கொடுக்காதேனார். நான் குழம்புனேன். ஆனா வாத்தியார் மேல நம்பிக்கை இருக்குது, நீங்க நல்லதுதான் சொல்லுவீங்க, ஆனா புரியல, புரியுற மாதிரி சொல்லுங்க. யானே அவர் சொன்னாரு, தெரிஞ்ச கேள்விக்கு மட்டும் பதில் எழுதாதேன்னு என்ன அர்த்தம் தெரியுமா? தெரிஞ்ச கேள்விக்கு மட்டும் நீ பதில் எழுதினா தேர்வுல மதிப்பெண் கம்மியா வாங்கிருவடா, நீ எல்லா கேள்விக்கும் பதில் எழுதுனார். ஐயா நட்ட வெள்ளாமைக்கு வேலி போடாதேன்னு. ஆமாடா, முதல்ல வே நான் வேலியை நட்டிட்டு அப்புறம் வெள்ளாமை போடுனார். அம்மாவுக்கு செலவுக்கு பணம் கொடுக்காதீங்களேன்னு சொன்னேன். ஆமாடா, உங்க அம்மாவுக்கு செலவுக்கு பணம் கொடுக்காதேன்னு சொன்னேன். ஆனா நீ சம்பாரிச்ச பணத்தை எல்லாம் கொண்டு போய் உங்க அம்மா கையில கொடுத்துட்டு உங்க அம்மா கிட்ட நீ செலவுக்கு பணம் வாங்கடானார். இதுதாயா ஆசிரியர். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இந்த நேரத்தில் நினைக்கணும்யா. வெளிநாட்டுல போய் ஐசிஎஸ் படிப்பு படிச்சுட்டு வந்தாரு. ஐசிஎஸ் படிச்சுட்டு வரும்போது தேசப்பக்கமிற்ற நேதாஜிய மக்கள் எல்லாம் சொன்னாங்க, நீங்க தாயா இந்த மாவட்டத்துக்கு ஆட்சி தலைவரா இருக்கணும், நீங்க இருந்தா இந்த நாடு நல்லா இருக்கும்னு சொன்னா. அப்ப நேதாஜி என்ன சொன்னார் தெரியுமா? இந்த அடிமை இந்தியாவிலே நான் ஒரு ஆட்சியாளராக இருப்பதை விட வருங்கால என் சுதந்திர இந்தியாவுக்கு என்னை போன்று பல ஆட்சியாளர்களை உருவாக்குவதற்கு நான் ஆசிரியர் பணிக்கு போறேன்னு சொன்னானே நேதாஜி. பாலகங்காதர திலகர் சுதந்திரம் எனது பிறப்புரிமைன்னு சொன்னவர். வீட்டுக்குள்ள இருக்கின்ற மக்களை எல்லாம் வீதிக்கு வரவழைத்து சுதந்திர வேட்கையை சொல்லிக் கொடுத்த மகானவர். அவர் கஷ்டப்பட்டு சுதந்திரம் வாங்குறாரு. சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் நீங்க திலகர்ஜி திலகர்ஜி நீங்க என்ன பதவிக்கு போட்டியிட போறீங்கன்னு சொன்னாங்க. அப்ப சொன்னாரு திலகரே, நான் எந்த பதவிக்கு போட்டியிடலன்னு. இல்ல திலகர்ஜி, நீங்க ஏதாவது ஒரு பதவிக்கு போட்டியிடணும்னு சொல்லும் போது, இல்லைங்க எனக்கு தேசப்பணி முடிஞ்சது, அதுக்கு மேல இருக்கிற ஒரு தெய்வீக பணி இருக்குதுன்னாரு. எல்லாரும் கேட்டாங்க, என்னங்க நீங்க ஆன்மீகத்துக்கு போறீங்களானாரு. இல்லைங்க, அதை விட ஒரு அற்புதமான பணி இருக்குன்னு சொன்னாரு. புரியல திலகர்ஜின்னு சொன்ன போது, இந்த தேச பணிக்காக நான் வருவதற்கு முன்னாலே நான் ஒரு பணியை மேற்கொண்டேனே, பேராசிரியர் பணி, அந்த பேராசிரியர் பணிக்கு நான் போறேன்னு சொன்னானே திலகர். இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, ஜனாதிபதிகள் பதிமூணு பேர் இந்தியாவில் இருந்தாங்கன்னா அதுல எட்டு ஜனாதிபதிகள் ஆசிரியர்கள் தான். ஆசிரியர் பணி என்பது அறப்பணி. அந்த ஆசிரியருக்கு தான் என்னோட முதலிடம்.
இந்த அரட்டை அரங்கத்திலே நம் மனதில் யாருக்கு முதலிடம் கொடுப்பது என்ற தலைப்பை கொடுத்தவுடன் அவரவர்கள் அவருக்குரிய கோணத்திலே தங்களுடைய பேச்சாற்றலை கொண்டு கருத்தாற்றலை கொண்டு கருத்துக்களை எடுத்து வைத்தார்கள். இதுல கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் அந்த உறவிலை முதலிடம் கொடுக்க வேண்டும் என்று சொல்வதில் ஒரு அர்த்தம் இருக்கிறது. காரணம், அவர்கள் இருவருக்கும் இடையில் இருக்கக்கூடிய உறவு தாலி கொடியிலே வந்தது. அந்த பந்தம் கணவன் வந்து மனைவிக்கு ஏதோ செய்யறான், மனைவி கணவனுக்கு செய்கிறார். அது ஒரு பந்தம், அது அற்புதமான பந்தம், யாராலும் அறுக்க முடியாத ஒரு அற்புதமான பந்தம். ஆக ரெண்டு பேருமே கொடுத்து வாங்கிக் கொள்கிறார்கள் அன்பை, பந்தத்தை, சொந்தத்தை, சுற்றத்தை, சுகத்தை. அப்படிப்பட்ட உறவு மகிமை பொருந்தியது தான். அதுக்கு முதலிடம் கொடுக்கணும்னு பேசுறாங்க. அது ஒரு விதத்துல கரெக்டு தான். அடுத்தது, நம்மை கண் பெற்றெடுத்த கண்கண்ட தெய்வமான நம்முடைய பெற்றோர்களுக்கா? நிச்சயமா. ஏன்னு கேட்டா, தாய் இல்லாம உலகத்துல பிறக்க முடியாது, தந்தை இல்லாம பிறக்க முடியாது. இந்த உறவு எங்கிருந்து வருகிறது? தொப்புள் கொடியிலிருந்து வருகிறது. ரத்தத்தோடு ரத்த பாசத்திலே வருகிறது. மற்ற பாசத்திலிருந்து ரத்த பாசம் வேறுபட்டதுதான். அதனால அந்த உறவும் சம்பந்தப்பட்ட உறவு தான். அதுக்கு முதலிடம் கொடுத்தாலும் அது இயற்கை தான். அடுத்த உறவு மாதா பிதா குரு தெய்வம்னா, ஒரு மாணவனுக்கு ஆசிரியர் வழிகாட்டியா இருக்கிறார்னா, ஏனியா இருக்கிறார்னா, கரையேற்றும் தோணியா இருக்கிறார்னா, தான் வகுப்புல படிக்கக்கூடிய தனக்கு தெரிந்த அந்த மாணவனுக்கு மட்டும்தான் அவர் வழிகாட்டியா இருக்கிறார். அந்த மாணவனுக்கும் அந்த ஆசிரியருக்கு உறவு இருக்குன்னா அது குரு சிஷ்ய உறவு. அங்கேயும் ஒரு பந்தம் இருக்கு. இது மூணு உறவு. யாருக்கும் முதலிடம் கொடுக்க முடியாது, நான் எனக்குத்தான் முதலிடம் கொடுப்பேன் என்று தன் வாழ்க்கையை பார்த்துக் கொள்ள துடிப்பவர்கள் இருக்கிறார்கள். அவங்க தன்னை பார்த்துக்கிறாங்கன்னா அது ஒரு சுயநலம். தனக்காக தான் மனுஷன் பல பேர் வாழறான். ஆக அங்கேயும் ஒரு பந்தம் இருக்குது. இந்த உடல் மீது உயிருக்கு பந்தம், இந்த உயிர் மீது உடலுக்கு பந்தம். தன் வாழ்க்கையை பற்றி நினைப்பது மனிதனுடைய சுயநலம். அங்கேயும் ஒரு பந்தம் இருக்கு. இந்த நாளுமே ஒரு கனெக்ஷன்ல இயற்கையில இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஆனா அப்பா அம்மா இல்லாம அனாதையா பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, நமக்கெல்லாம் அப்பா அம்மா இருக்கிறாங்க, அப்பா அம்மாவே இல்லாம அனாதையா பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு யார் தந்தை, யார் தாய்? தீபாவளி வந்தால், பொங்கல் வந்தால் யார் ஆடை எடுத்து கொடுப்பார்கள்? யார் கையை பிடித்து ஆனாவல் கத்துக் கொடுப்பார்கள்? அந்த ஏழைகளை அரவணைக்க யார் இருக்கிறார்கள்? யோசிச்சு பாருங்க, யாருமே இல்லை. அது மட்டுமல்ல, நோயால் பாதிக்கப்பட்டு தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்களை அவர்களுடைய கரம் கொண்டு அவர்களை கருணை கொண்டு காப்பாற்ற யார் இருக்கிறார்கள்? ஒரு அன்னை தெரேசா தான் இருந்தார். அவரை போல நல்ல இதயம் படைத்தவர்கள் மட்டும்தான் இருந்தார்கள். அந்த மாதிரி தன்னலம் இல்லாத சமூக சேவகர்கள் தான் சார் தேவை. அதுதான் எந்த பந்தமுமே இல்லாம எந்த உறவுமே இல்லாம அடுத்தவன் ரோட்ல அடிபட்டு கடந்தா ரத்தம் கொடுக்கணுமேன்னு ஓடோடு போய் நின்னா அதுதாங்க சேவை. அங்க தேவை இல்லைங்க.
யாரு பெத்த பிள்ளைக்கோ தாலாட்டு பண்ணா அதுதாங்க உண்மையான தாயின் தாலாட்டு. தன் பிள்ளைக்கு ஒரு தாலாட்டு பாடினால் அவள் சாதாரண தாய். ஆனால் யார் யாரோ பெற்ற குழந்தைகளுக்கு தாலாட்டு பாடினால் அவள் தான் தெய்வ தாய், அவள் தான் கருணை தாய். அப்படிப்பட்ட சமூக சேவர்களுக்கு முதலிடம் கொடுத்தாதான் இந்த நாட்டில் கருணை வாழுங்க, அனாதை பிள்ளைங்க வாழ்வாங்க, ஆதரவற்றவர்கள் வாழ்வார்கள், முதியோர் இல்லங்கள் வாழும். அதனால் நம் மனதில் மற்ற யாருக்கு முதலிடம் கொடுத்தாலும் அவற்றையெல்லாம் விட தன்னலமற்று பணியாற்றக்கூடிய சமூக சேவகர்களுக்கும் முதலிடம் கொடுத்தால்தான் இந்த தேசமும் நாமும் நிமிர்ந்து நிற்போம் நிற்போம். இந்திய மண்ணே உனக்கு வணக்கம் வணக்கம் என்று என் வணக்கத்தை செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.